ஓம் வக்ரதுண்டாய ஹிம் ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்டாய ஹிம் ஸ்வாஹா. இந்த மந்திரம் நிதி கணபதி மந்திரம். உங்களுக்கு பணம் என்ற நிதியும் நவநிதிகளும் பெருக இன்று மறக்காம 108 முறை சொல்லுங்க. இன்று சங்கடகர சதுர்த்தி. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு எண்ணெய் காப்பு போட்டு சிறப்பு வேண்டுதல் பண்ணியிருக்கேன். உங்கள் உடம்பு மனசில் இருக்கக்கூடிய ருணம் சரியாகட்டும், வாழ்க. இன்று மாலை அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு சங்கடகர சதுர்த்தி சபரிமலை ஐயப்பனுக்கான சிறப்பு பூஜையும் நடக்குது. உங்கள் பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. சபரிமலை ஐயப்பனோட சிறப்பு பிரசாதம், அதோடு சேர்ந்து தெய்வீக மணியை உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறோம். வரும் 20ஆம் தேதி முதல் பண விசை என்கின்ற வாட்ஸ்அப் பயிற்சி நடக்குது. மறக்காமல் கலந்துக்கங்க. பணம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை 100% தரும் பண விசை. வாழ்வில் மாற, பணம் சார்ந்த முன்னேற்றம் கிடைக்க தொடர்பு கொள்ளுங்கள். ஜெய் சக்தி கணபதி.